ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வெண்டைக்காய் மோர் குழம்பு வைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியான இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன், கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இப்போ நான் வச்சுருக்கிற வெண்டைக்காயை நம்ம போட்டு நம்ம இப்போ வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சில பொருட்களை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணி அரைச்சிடலாம்.
அம்மா என்ன செய்றீங்க?
இப்போ பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. வெண்டைக்காய் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மோர் குழம்பை தாளிச்சு விட்டுடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம வெண்டைக்காய் வதக்குனா அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு தாளிச்சிடலாம். கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் தயிரை நம்ம ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். மோர் குழம்பு பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காயை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய மோர் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.